வரிசையில் மறைந்திருக்கும் உருவத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு சதுரத்துல இரு மூலைவிட்டங்கள் வரையப்பட்டிருக்கு. கிடைமட்டத்துல ஒரு குறுக்கு கோடு வரையப்பட்டிருக்கு. இது எந்த படத்தோடு பொருந்தி வருகிறது? படம் ஏல பொருந்தி வருதா? பொருந்தி வரல. படம் சில பொருந்தி வருதா? பொருந்தி வரல. படம் டில பொருந்தி வருதா? பொருந்தி வரல. படம் பிய பாருங்க, பொருந்தி வருகிறது. இரண்டு மூலை விட்டங்கள், ஒரு கிடைமட்ட கோடு. படம் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா?